இந்த மாதிரி தண்ணி நிறையா வலியுதுன்னு சொல்லிட்டு அதை சரி பண்ணிட்டாங்க. சரி பண்ணதுக்கப்புறம் இறைவன் அருளால் மீண்டும் தண்ணீர் வருகிறது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நாசாவில் ஐடியா கேட்டு தான் நம்ம BMW போட்டிருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து அவங்களோட திறமைக்கு இது சவாலாக இருக்குது. பாகிஸ்தான் கூட இந்தியா ஜெயிச்சிடும் போல் இருக்குது. இந்த இடத்த சரி பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா, ரோடு வந்து பார்த்திங்கன்னா தரமானதாக போட்டிருக்காங்க. இதனால் எந்த ஆக்சிடெண்ட்டும் நடக்காது அப்படின்னு நினச்சாங்களான்னு தெரில. இதில் வந்து இந்த இடத்துல போகாமல் இப்படி ஒதுங்குறப்போ பின்னாடி வர வாகனங்கள் விபத்துக்குள்ளாக வாய்ப்புள்ளது. இதை மறுபடியும் சரி செய்வாங்களான்னு எனக்கு தெரில. இவ்வளோ செலவு பண்ணி போட்டோம். பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒன்று, மறுபடியும் இந்த இடத்துல ஒன்று. ஸோ இது ஒரு நம்மளுடைய நீர்வளத்துறை கட்டுமான பணிக்கு இது ஒரு சிறந்த சவாலாக இருக்குது. இந்த இடத்த எப்படி சரி செய்வாங்கன்னு தெரில. இதை யூடியூப்பில் பார்க்குறவங்க அதிகமாக பகிருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ கேவலமாக போட்டிருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள். இது ரோடு மறுபடியும் சரி பண்ணுவாங்கன்னு தெரியல. இந்த ரோடெல்லாம் போட்டதுக்கப்புறமும் இப்படி தான் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 150லேருந்து ஒவ்வொரு பிட்டா பிட்டா போட்டு இது ஒரு 1000 அடிக்கு மேலே இந்த மாதிரி பிரச்சனைகளோடு இருக்குது. இதை அரசுக்கு தெரிவிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.